அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Vishanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S Speciality Center, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேர் வந்து நம்ம இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யும் பொழுது டாக்டர்கிட்ட போனோம் அப்படின்னு சொன்னா உங்க கருப்பையினுடைய உள் சுவர் தடிமன் குறைவாக இருக்கு, அதாவது எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்ப தின்னா இருக்கு, ஸோ கரு பதிஞ்சு வளர்றதுல பிரச்சனை இருக்கும் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லி கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, தின்னா இருக்கிற அந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்க தேவையான அளவு அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருப்பை உள் சுவர் தடிமன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேக்சிமம் வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாலே சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாதுங்க. உருவாகிறதுக்கு, அது முழுமையாக உறிஞ்சு வெளியே வரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் ரெண்டு ஹார்மோனும் பேலன்ஸ்டாக இருக்கணும். நமக்கு எண்டோமெட்ரியம் தின்னாதான் இருக்கு, உள்சுவர் தடிமன் குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட மந்த்லி சைக்கிள் வந்து ஃப்ளோ சரியா இல்லை, ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா உங்க எண்டோமெட்ரியம் தின்னா இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி பீரியட்ஸ் ரொம்ப இர்ரெகுலராக இருக்கு அப்படின்னாலும் உங்க எண்டோமெட்ரியம் தின்னா இருக்குன்னு அர்த்தம். உங்க பீரியட் சைக்கிள் ரொம்ப ஷார்ட் ஆகிட்டே போகுது, ரொம்ப சி குறைவான இடைவெளியில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாள்லயே வந்துடுது அப்படின்னாலும் உங்க எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து கம்மியாகத்தான் இருக்கு அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபர்டிலிட்டி அட்டைன் பண்றதுல தாமதம் ஏற்படுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுது அப்படின்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு thirty days thirty two days வந்து பாசிட்டிவ் ஆகிற அளவுக்கு, கார்டில் தெரிகிற அளவுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது, ஆனால் அதுக்கப்புறம் அபார்ட் ஆகிடுது, ரிப்பீட்டட் அபார்ஷன் ஏற்படுது அப்படின்னாலும் உங்கள் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து குறைவாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அதே மாதிரி மந்த்லி சைக்கிளுக்கு நடுவில் ஸ்பாட்டிங் மாதிரி இருந்துகிட்டே இருக்குது, ஃப்ளோவே இல்லை அப்படின்னாலும் எண்டோமெட்ரியல் லைனிங் குறைவாக தான் இருக்குன்னு அர்த்தம். ரசாயன கர்ப்பம்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் ப்ரெக்னென்சி ஏற்படுது அப்படின்னு சொன்னாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்டோமெட்ரியம் தின்னா இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள்லாம் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முழுமையான தானியங்கள் நம்ம நிறைய எடுத்துக்கணும். அதில் இருக்கக்கூடிய உயிர் சத்தான பி காம்ப்ளெக்ஸ், அதே மாதிரி மெக்னீசியம் சத்துகள், காப்பர், செலீனியம், இந்த மாதிரியான சத்துக்கள் எல்லாமே உங்க கர்ப்பப்பைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள் சுவர் தடிமனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். முழுமையான தானியம்னா என்ன? சாதாரணமா நம்ம சாப்பிடக்கூடிய கைக்குத்தல் அரிசி, ப்ரௌன் ரைஸ் முழுமையான தானியம். அதை நீங்க நார்மல் ரைஸ்க்கு பதிலாக மாத்தி சாப்பிட்டீங்கனாலே இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு நம்மளால சமாளிக்க முடியும். அதே மாதிரி சிகப்பு அரிசி புட்டு நீங்க அடிக்கடி சேர்த்திக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சிகப்பு சோளம்னு சொல்லக்கூடிய ரெட் சொர்க்கம்னு நம்ம சொல்றோம். இந்த சிகப்பு சோளம் வந்து உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும், வெள்ளைப்படுதலை குறைக்கக்கூடியதாக இருக்கு. இதை வந்து நம்ம ஏதாவது ஒரு உணவுல வந்து பணியாரமாகவோ தோசையாகவோ எடுக்கும் பொழுதும் நம்ம எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசி நம்ம எடுத்துக்கலாம். ரத்தசாலி, பூங்கார் அரிசி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவு வகைகள். அது வந்து பாதாம், வால்நட் இதுலலாம் நமக்கு கிடைக்குது. அசைவ உணவுகள்லையும் கிடைக்குது. குறிப்பாக சிறுமீன் வகைகள்ல இருக்கு. இது எல்லாம் கருப்பையினுடைய உள் சுவர் தடிமனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பழங்கள்ல குறிப்பா பார்த்தீங்கன்னா பீரியட்ஸான ஃபர்ஸ்ட் டென் டேஸ் வந்து பப்பாளி பழம் நிறைய எடுத்துக்கிறது, டென் டேஸ் மாதுளம் பழம் நிறைய எடுத்துக்கிறது, வெள்ளரி பழம் நிறைய எடுத்துக்கிறது, ஆரஞ்சு நிறையா எடுத்துக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பையினுடைய உள்சுவர் தடிமனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா வைட்டமின் இ சத்து நிறைந்த உணவுகள், நிறைய தானிய வகைகள், கொட்டை வகைகளில் நமக்கு இது கிடைக்கும். நட்ஸ் அண்ட் சீட்ஸில் நமக்கு கிடைக்கும். வைட்டமின் இ சத்து அதிகமாக எடுத்துக்கும் பொழுதும் கருப்பையினுடைய உள்சுவர் தடிமன் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்த ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் அந்த பீரியட்ஸ் டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து கொடுக்க சொல்லுவாங்க. எதுக்காக தெரியுங்களா? அந்த கருப்பையினுடைய உள்சுவர் தடிமனை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காகத்தான். அதுல வந்து எல் அர்ஜினைன் அப்படிங்கிற வேதியியல் பொருள் இருக்கு இந்த நாட்டுக்கோழி முட்டையில. அது வந்து இந்த கருப்பையினுடைய அந்த உள்சுவர் தடிமனை சீர்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல அந்த காலத்துல பாட்டிங்கெல்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னா மஞ்சளை அரைச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொட்டைப்பாக்கு அளவு காலை வெறும் வயிற்றுல முழுங்க சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய கிருமி தொற்றுகளை வந்து சீர்படுத்துறதுக்காக. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் தின்னா இருக்கு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பா டிபி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. எதுக்காகனா டிபி மாதிரியான கிருமி தொற்றுகள் இருந்தது, டியூபர்குலோசிஸ் மாதிரியான கிருமி தொற்று கருப்பையில இருந்தது அப்படின்னு சொன்னா அது கருப்பையை அரிச்சுக்கிட்டே இருக்கும், அந்த திக்னஸை வளர விடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ நம்ம பாட்டிமார்கள் அந்த காலத்திலேயே பீரியட்ஸ் டைம்ல இந்த மஞ்சளை அரைச்சு கொடுக்கறது எதுக்காக இருக்கும் அப்படின்னா இந்த நோய் தொற்று கிருமிகள், anti microbial property, anti infective property இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கக்கூடிய இந்த மஞ்சளை எடுக்கும் பொழுது கருப்பையினுடைய உள்சுவர் தடிமனை வந்து நம்மளால அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ பெண்கள் வந்து கருத்தரிக்க முடியல அப்படிங்கும் பொழுது, எண்டோமெட்ரியல் திக்கனிங் கம்மியா இருக்கு, எண்டோமெட்ரியம் ரொம்ப தின்னா இருக்கு அப்படிங்கும் பொழுது நிறைய ஹார்மோன் மாத்திரைகளை நோக்கி போறதை காட்டிலும் உணவு முறையில நான் சொன்ன இந்த மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இயற்கையான ஒரு தாய்மையை அடைய முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சில பேர் வந்து சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம், தொடர்ந்து எனக்கு சளி இருந்துட்டே இருக்கு டாக்டர், இது எப்பதான் எனக்கு சரியாகும்னே தெரியல, மாசத்துல மூணு வாரம் வந்து எனக்கு சளி இருக்கு, ஏதோ ஒரு வாரம் தான் கொஞ்சம் நான் ஃப்ரீயா இருப்பேன், எப்பவுமே வந்து எனக்கு சளி இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கான காரணங்கள்லாம் என்ன, இதை எப்படி வந்து நம்ம நிரந்தரமா சரி செய்யறது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து சளி வந்து இருக்கிறது எனக்கு, இதனால வந்து அடிக்கடி இருமுறேன். ஸோ இருமும் பொழுதெல்லாம் வந்து சளி வந்து வெளியே வர்றது, திடீர்னு வந்து மூக்கு அடைச்சிக்குது, சின்னதாக ஒரு டஸ்ட்டு பட்டா கூட வந்து மூக்குலேருந்து தனித்தனியாக வந்து கொட்டுது. ஸோ சைனஸ் ஏரியாக்களெல்லாம் வந்து எனக்கு அந்த சளி தேக்கம் அடைஞ்சு தலைவலி உண்டாகிறது, தலை பாரம் உண்டாகிறது, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸோட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதாவது கஃப தேகின்னு நம்ம சொல்லுவோம், உடம்புல வந்து கஃபத்தோட அளவு வந்து அதிகரிக்கிறது. இது எதனாலலாம் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு சளி பிடிச்சிட்டே இருக்கு, தொடர்ந்து இருமல், அதே மாதிரி எப்பவுமே வந்து இருமி வந்து துப்பும்போது நிறைய சளி வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எதனால அப்படின்னா ரொம்ப காமனான ஒரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா அலர்ஜி. ஸோ அலர்ஜி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ ஒரு தூசில் போயிட்டு வராங்க, இல்லை வந்து ஒரு புகையில வந்து ட்ராவல் பண்ணிட்டு வராங்க, நிறைய வந்து பொல்யூஷன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு வந்து அதிகப்படியான சளி வந்து உருவாகும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரே மாதிரியான அந்த புகை இருக்கக்கூடிய இடத்துலையோ வந்து இல்லை நிறைய பொல்யூஷன் இருக்கக்கூடிய இடத்துலையோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நாளைக்கு சளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாவது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஸோ அவங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகள் வந்து எடுத்துக்கல அப்படின்னா கூட வந்து அவங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் சின்னதாக ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து வந்தால் கூட வந்து தொடர்ந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய குழந்தைங்கள்ட்ட இந்த பிரச்சனையை வந்து பார்க்கலாம். ஸோ வீட்டில் இருக்கும்பொழுதெல்லாம் நல்லா இருக்காங்க டாக்டர், அவங்கள நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன் அப்படின்னா ஸ்கூலில் ஏதாவது ஒரு குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கோல்டு இருக்கும், உடனே இவனுக்கும் கோல்டு வந்துடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறது அர்த்தம். மூணாவதாக சில நபர்களுக்கு வந்து செரிமான கோளாறுகள் இருக்கும், ஜிஇஆர்டி மாதிரியான பிரச்சனைகள், அதாவது ஆசிடிட்டி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆசிடிட்டி இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து மேலே வந்து அது நுரையீரல் பகுதிகளுக்குள்ளே போகும்பொழுதோ இல்லை அங்கே ஒரு இரிட்டேஷனை வந்து கிரியேட் பண்ணும்போதோ, ஸோ இயல்பாக நமக்கு அங்கே ஒரு இரிட்டேஷன் கிரியேட் ஆகுது அப்படின்னாலே நுரையீரலில் வந்து சளி தொடர்ந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு எப்போவுமே சளி இருக்கிற மாதிரி இருக்கும், வறட்டு இருமல் இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அந்த இருமலோட சளியும் வெளியே வருது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது அதிகமாக பேசக்கூடிய நபர்கள், அதே மாதிரி வந்து தொடர்ந்து செரிமான கோளாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது இல்லாமல் சில வகையான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வந்தது, இல்லை வந்து அவங்களுக்கு லங்ஸில் ஏதாவது வந்து தொடர்ந்து வந்து ரொம்ப நாளாக இன்ஃபெக்ஷன் இருந்தது, டிபி இன்ஃபெக்ஷன் மாதிரியான ஒரு விஷயமோ இல்லை வந்து கோவிட் இன்ஃபெக்ஷன்ஸோ இருந்திருந்தது அப்படின்னா ஸோ அவங்களுக்குமே வந்து தொடர்ந்து இந்த சளி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நேரம் உட்கார்ந்தே வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சுவாசம் வந்து ரொம்பவே மேலோட்டமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். ஏன்னா நீங்கள் எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சுவாசம் வந்து ரொம்பவே மேலோட்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேலோட்டமாக இருக்கும்போது அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டுமே வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு அந்த காற்றை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும். பட் கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய நுரையீரல் பகுதிகள் வந்து கரெக்டாக அதற்கான அந்த அந்த காற்று உள்ளே போய் விரிவடையக்கூடிய தன்மை வந்து இல்லாதனால தொடர்ந்து அங்கே வந்து சளி வந்து தேங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப அதிகமாக எனக்கு டயர்டாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன் எப்போவுமே இருந்துகிட்ருக்கு, எப்போவாது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் வந்து உடம்புக்கு வந்து கிடைக்கல. ஸோ அதனால தான் அவங்க உடம்புல வந்து இந்த இன்ஃப்ளமேஷன் இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு வலி இருக்கிறதோ இல்லை வந்து எப்போவுமே எனர்ஜி லெவல் ரொம்ப டவுனாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப இரிட்டேட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மனதளவுலையுமே வந்து ரொம்ப ஒரு ஆன்சியஸாகவும் ஒரு டென்ஷனாகவும் எப்போவுமே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தொடர்ந்து சளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் உணவில் வந்து நீங்கள் அதிகமான இனிப்பு சம்பந்தமான உணவுப் பொருட்கள், எண்ணெயில் பொரிச்ச உணவுப் பொருட்கள், பால் பால் சம்பந்தமான உணவுப் பொருட்கள், இதை நீங்கள் தொடர்ந்து நிறைய எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதனால் கூட வந்து உங்களுக்கு தொடர்ந்து சளி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து சளி இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன அந்த மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே, இதற்கு காரணமான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைலில் இல்லாமல் ஒரு ஆக்டிவான ஒரு நபராக மாறுறது நல்லது. உணவுப் பொருட்களில் அதிகமான சர்க்கரையோ, அதே மாதிரி பால் சம்பந்தமான பொருட்களோ, எண்ணெயில் பொரிச்ச உணவுகளையோ வந்து தவிர்க்கிறது நல்லது. ஸோ ஏதாவது வந்து ஒரு அலர்ஜி இருக்குது அப்படின்னா அது எதனால் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஒருவேளை ஏதாவது ஒரு டிபி இன்ஃபெக்ஷனோ இல்லை ஒரு கோவிட் இன்ஃபெக்ஷனோ வந்து எனக்கு நுரையீரலை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னா அந்த சுவாச பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுறது நல்லது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நுரையீரலும் வந்து பலப்படும். ஒருவேளை அசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதற்கான உணவு முறைகளையும் சிகிச்சை முறைகளையும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சளி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து திரிகடுகு சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது திரிகடுகு அப்படின்னு சொல்கிறது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணுமே சேர்ந்த ஒரு கூட்டுப்பொருள். ஸோ இதை வந்து நீங்கள் ஈக்குவலாக வந்து எடுத்துக்கலாம். சுக்கு வந்து தோல் வந்து நீக்கிடணும். அதே மாதிரி மிளகு, திப்பிலி இதை லைட்டாக நீங்கள் வறுத்துட்டு ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ரெகுலராக தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பாலில் வந்து ஒரு மூணு பிஞ்ச் அளவுக்கு திரிகடுகு சூர்ணம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே பனங்கற்கண்டு சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறவங்க பனங்கற்கண்டு வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மஞ்சளும் திரிகடுகு சூர்ணம் மட்டும் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த திரிகடுகு அப்படிங்கிறது நமக்கு செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு வயிற்றில் வந்து அமிலம் மேலே வர்றதுக்கு காரணம் வந்து அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோட தன்மை வந்து சரியான அளவில் இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ அதனால இந்த திரிகடுகு எடுத்துக்கும் போது உங்களுக்கு செரிமான சக்தியும் வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியும் வந்து இது கட்டுப்படுத்தும். ஸோ அதே மாதிரி அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யும். அதே மாதிரி பசி உணர்வை வந்து நார்மலாக்கி உங்களுடைய அந்த வயிற்று பகுதியில் செரிமானத்தையும் வந்து அது ஊக்குவிக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களையும் வந்து இது சரி பண்ணுறதுனால திரிகடுகு சூர்ணம் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது இந்த நாட்பட்ட சளியை வந்து நம்ம சரி செய்யலாம். இல்லை எனக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து எப்பவுமே வந்து எனக்கு சளி பிடிச்சிட்டே இருக்குது டாக்டர், அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது, சின்னதாக ஒரு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால் கூட வந்து அவனுக்கு வந்து நிறைய இருமல் வருது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த திரிகடுகு சூர்ணத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இன்றைக்கு இந்த சளி தொந்தரவு அப்படிங்கிறது தொடர்ந்து ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா அதற்கான காரணங்கள்லாம் என்ன, என்னென்னலாம் வந்து நமக்கு அறிகுறிகள் வந்து இருக்கும், இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்குது, இதற்கான திரிகடுகு சூர்ணத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு ஸ்டோரியில டால்பின்ஸை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? நமக்கெல்லாம் எங்க நீர்நிலைகள், கடல் பரப்பு எங்க பார்த்தாலும் அப்படியே துள்ளி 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 குதிக்கும் இல்லையா? அதை பார்க்குற போதே அப்படியே உற்சாகமா இருக்கும். குட்டி பசங்க மாதிரி இருக்கும் அந்த டால்பின்ஸ் எல்லாம். இந்த டால்பின்ஸை பத்தின ஒரு கதையை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்தோனேஷியாவுக்கு பக்கத்துல செலிபஸ் அப்படின்னு ஒரு தீவு. அந்த தீவு ஆரம்ப காலத்துல அதுக்கு வேற ஏதோ பேர் இருந்திருக்கு. அந்த பக்கமா போர்ச்சுகீசியர்கள் கப்பல்ல வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த கடற்கரையில இறங்கி கொஞ்சம் தூரம் பயணம் செஞ்சு உள்ள நடந்து போயிரு பார்த்திருக்காங்க. ஒரு இரும்பு சாமான் செய்யற ஒரு கொல்லர் ஒருத்தர் அங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு.
அவர்கிட்ட போய் இவங்களுக்கு தெரிஞ்ச போர்ச்சுகீசிய மொழியில இது எந்த இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு அந்த மொழி தெரியாதா? அவரு ஓ நம்மளை வந்து என்ன செய்யறேன்னு கேக்குறாங்க போலன்னு நினைச்சிட்டு செலிபிசியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இரும்பு கத்தி செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க பாஷையில அர்த்தமா. அப்ப அதை கேட்டுட்டு வந்த போர்ச்சுகீசியர்கள் வெளியில வந்து வேர்ல்டு மேப்ல அந்த தீவுக்கு செலிபஸ் அப்படின்னு பேரை வச்சுட்டாங்க. இப்படிதான் அந்த தீவுக்கு பேர் வந்தது. இந்த தீவுக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, அங்க டால்பின்ஸ் நிறைய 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 இருக்கும். உலகம் முழுக்க பல கடற்கரைகள்ல டால்பின்ஸ் துள்ளி விளையாடுறதை நாம பார்த்து ரசிச்சிருந்தா கூட இந்தோனேஷியா பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த தீவுல அளவுக்கு அதிகமான டால்பின்ஸ் உண்டு. அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாம் தான் அவங்களுக்கு உணவு. எந்த தேசத்துல வாழ்றாங்களோ அங்க என்ன கிடைக்குதோ அதை தானே அவங்க சாப்பிட முடியும். ஆனால் கடல்ல உள்ள எல்லா உயிரினங்களையும் அவங்க சமைச்சு சாப்பிட்டாலும் கூட டால்பின்ஸை மட்டும் தொடவே மாட்டாங்க, சாப்பிடவே மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. ரொம்ப காலத்துக்கு முந்தி இந்தோனேஷியா வந்து ஒரு தீவு கூட்டமா இருக்கும். அதனுடைய தெற்கு பக்கத்து தீவுகளுடைய ராஜா கப்பல்ல ஏறி வடக்கு நோக்கி பயணப்படுறாரு. வடக்கு பக்கமா பயணப்பட்டுட்டு போயிட்டு இருந்த அந்த ராஜா அப்படியே கப்பல்ல அப்படியே போறாரு. எப்படின்னா திசை காட்டக்கூடிய கருவி இருக்கும் இல்லையா, அந்த கருவி, காற்று வீசக்கூடிய அந்த திசை, இது ரெண்டையும் வச்சு பேலன்ஸ் பண்ணி தான் அந்த பயணம் அந்த காலத்துல எல்லாம் செய்வாங்க. அப்படி கப்பல் நடு கடல்ல போய்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு இடத்துல காற்று வீசவே இல்லை. இவர் போக வேண்டிய திசைக்கு சாதகமா காற்று வீசினால்தான் கப்பல் பயணம் தொடரும். ஒருவேளை எதிர் திசையா இருந்துச்சுன்னா பயணம் செய்ய முடியாது. அளவுக்கு அதிகமா காற்று அடிச்சிருச்சுன்னா கப்பலே அடிச்சுட்டு போயிரும் இல்லையா. இப்ப காற்றே இல்லை, நடுக்கடல்ல கப்பல் இருக்கு. இந்த ராஜா என்ன பண்ணுவாரு? ராஜா கட்டளை போட்டா மந்திரி கேட்கலாம், வேலை பார்க்குறவங்க கேட்கலாம், காற்று எப்படி கேட்கும்? இந்த ராஜா கொஞ்ச நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு, அரை நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, காத்தே வீசலையேன்னு கடுப்பாகி என்ன பண்ணிட்டாரு, அவர் இடுப்புல ஒரு பெரிய பெல்ட் கட்டியிருந்தவர், அந்த பெல்ட்டை எடுத்து காற்று மேல இப்படி வீசியிருக்காரு, அடிக்கிற மாதிரி இப்படியும் அப்படியும் வீசியிருக்காரு. அதை கேட்டெல்லாம் காற்று வீசிருமா என்ன? ஆஹ் அவர் வீசினதுல என்ன நடந்துருச்சுன்னா, அந்த பெல்ட்டுக்கு ஒரு பக்கிள் வச்சிருப்பாங்களா, அந்த பக்கிள் கலண்டு காத்தோட கிளம்பி போய் கடலுக்குள்ள விழுந்துருச்சு. இப்ப இந்த பக்கிள்ல என்ன விஷயம்னா, அது பல உயர்ந்த வைரக்கற்கள் பதிக்கப்பட்டு செய்யப்பட்ட பக்கிள். இப்ப ராஜாவுக்கு காத்து வீசலைங்கிறது ஒரு எரிச்சல்னா, விலை உயர்ந்த பக்கிள் கடலுக்குள்ள போயிடுச்சேன்னு கடுப்பு. பார்த்தாரு, இந்த பக்கிள்ஸை தேடுறதுக்கு கப்பல்ல நிறைய அடிமைகள் இருப்பாங்க இல்லையா வேலை செய்யறதுக்குன்னு, அதுல பல அடிமைகளை புடிச்சு புடிச்சு கடல்ல கீழே குதிக்க சொல்லி எல்லாரும் கீழே போய் பக்கில தேடுங்க அப்படின்னு குதிக்க வச்சுட்டாரு. அது விழுந்தது தண்ணியோட அடி ஆழத்துக்கு போயிரும். ஏன்னா அது வந்து உலோகத்தால தங்கத்தால செய்யப்பட்டது, அதனால அது மேல நிக்காது, அடியில போயிருக்கும். ஆனா இந்த அடிமைகள் பாவம், அவங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் கூட நடுக்கடல்ல எவ்வளவு நேரம் தான் அவங்க சமாளிப்பாங்க. முழுகி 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 எந்திரிக்கிறாங்க. இது அரை நாள், ஒரு நாள், ரெண்டு நாள் இல்ல, ஒரு வாரம் தொடர்ந்துச்சு. கப்பலும் அப்படியே நிக்குது. தண்ணிக்குள்ள விழுந்த பல அடிமைகள் முழுகி முழுகி எந்திரிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிலர் காணாமலே போயிட்டாங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறமா காத்து அடிக்க ஆரம்பிச்சது. இவர் போற வேண்டிய திசைக்கு சாதகமா காத்து அடிச்ச உடனே ராஜா முடிவு பண்ணாரு, இவங்க என்னமோ ஆயிட்டு போறாங்க, கப்பலை ஓட்டுங்க அப்படின்ட்டாரு. மந்திரி மத்தவங்கெல்லாம் ஐயோ பாவம் ராஜா, அந்த மனுஷங்கள்லாம் அவங்க ஒரு வாரமா தண்ணிக்குள்ளேயே கிடக்காங்க, பல பேர் ஊறி விரைச்சே போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன. இப்ப ராஜா சொன்னாரு, அதெல்லாம் முடியாது, திருப்பி அவங்க பக்களோட வரணும், அதுல உள்ள தங்கம் வைரம் எல்லாமே எனக்கு வரணும், என்னைக்கு தேடி கண்டுபிடிக்கிறாங்களோ அன்னைக்கு எடுத்துக்கிட்டு நீச்சல் அடிச்சு நாட்டுக்கு வந்து சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கப்பலை ஓட்டிட்டு அவர் பாட்டுக்கு போயே போயிட்டாரு. இந்த அடிமைகள் தண்ணிக்குள்ள விழுந்தவங்க முழுகி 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 எந்திரிச்சு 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 பல காலமா அதையே பண்ணிட்டு இருந்ததுனால அந்த மனிதர்கள் டால்பின்களாகவே மாறிட்டதாகவும், அதனால அந்த டால்பின்கள் நம்முடைய முன்னோர்கள் என்கின்ற நம்பிக்கையினாலேயும் தான் அந்த செலிபஸ் தீவில் இருக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் எந்த கடல் உயிரினத்தையும் சமைச்சு சாப்பிட்றவங்க டால்பின்ஸை மட்டும் சாப்பிட்றதே கிடையாது. இது மக்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டுமல்ல, அன்னைக்கு வாழ்ந்தவங்கள் மேல இருக்கக்கூடிய அந்த மனநிலையையும் நமக்கு புரிய வைக்குது இல்லையா? சிந்திக்கலாமா? நன்றி.